Welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது ninth standard social science book back கொஷினில் இருக்கிற two mark and five mark நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம பார்க்க போகிறது வரலாற்றில் டென்த் லெசன் தொழில் புரட்சி, பேஜ் நம்பர் நூற்றி நாற்பது. தொழில் புரட்சி பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய two marks and five marks பார்ப்போம். ரோமன் லெட்டர் ஃபைவ், கீழ்காணும் கேள்விகளுக்கு சுருக்கமாக பதிலளிக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், தொழில் புரட்சியின் போது இங்கிலாந்தில் தொழில தொழிலாளர்களின் வாழ்விடங்களின் நிலை எவ்வாறு இருந்தன? பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலில் பாருங்கள். அதில் தொழிலாளர்கள் மிகவும் சிறிய, அதிலிருந்து பெரியம்மை போன்ற நோய்கள் பரவின. அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், இங்கிலாந்தில் நகரமயமாதலுக்கான காரணங்களை கூறுக. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நகரமயமாக்கம் அந்த ஹெட்டிங் கீழே தொழில் புரட்சியின் வருகை அதிலிருந்து நோக்கி செல்ல தொடங்கினர். இது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டும். அதே பேரால் லாஸ்ட்டு மூணு லைன் நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் இருபது லட்சமாக, அதிலிருந்து ஐம்பது லட்சமாக உயர்ந்தது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், உலகில் ஜவுளி உற்பத்தி தொழிலில் அதிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள் தொகை கொண்டதாக வளர் வளர்ந்தது. அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சுருக்கமாக விடையில செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலில் இருக்குது. அடுத்தது third question third question Haymarket படுகொலை பற்றி குறிப்பு வரைக. அடுத்தது பாருங்கள், ஹேக் மார்க்கெட் படுகொலை பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டில் இருக்குது. சிகாகோவின் ஹேக் மார்க்கெட் சகு சதுக்கத்தில் அதிலிருந்து அதே பேஜில் பாருங்கள், தொழிலாளர் நாளாக கடைபிடிக்கப்பட்டது, மே தினம் கடைபிடிக்கப்பட்டது. அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது fourth question, Louis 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 Renault பற்றி நீங்கள் அறிந்து அறிந்தது என்ன? பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், அதில் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் லூயி ரெனால்ட் என்பவர் நான்கு சக்கர வாகனத்தை அதிலிருந்து வாகனங்களை தயாரித்தார். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி அஞ்சில் இருக்குது. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின், தொழில் புரட்சியின் இரு முக்கிய வளைவுகளை கோடிட்டு காட்டுக. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இங்கிலாந்தில் தொழில் புரட்சியில் ஏற்பட்ட விளைவுகள். அதில் இங்கிலாந்து நாட்டில் ஏற்பட்ட தொழில் புரட்சி, அதிலிருந்து அரசியல் ஒரு புதிய சக்தியை உருவாக்கின. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணில் இருக்குது. அடுத்தது ரோமன் லெட்டர் சிக்ஸ், விரிவான விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், அமெரிக்காவில் இரண்டாவது தொழில் புரட்சி நடைபெறுவதற்கான காரணங்களை வரிசைப்படுத்துக. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், அமெரிக்காவில் இரண்டாவது தொழில் புரட்சி, அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேராவை நோட் பண்ணிக்கோங்க. உடல் உழைப்பிலிருந்து தொழில்நுட்பம், அதிலிருந்து இந்த இந்த பேஜை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டில் பாருங்கள், அதில் தொழில் புரட்சி விரைவுபடுத்தியது, அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின், இங்கிலாந்தின் தொழில் புரட்சியினால் இந்தியாவில் ஏற்பட்ட விளைவுகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இங்கிலாந்தில் தொழில் புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள், அந்த ஹெட்டிங் கீழேருந்து நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலாந்தில் இங்கிலாந்து நாட்டில் ஏற்பட்ட தொழில் புரட்சியின் வணிக விரிவாக்கம், அதிலிருந்து பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், பெரியம்மை போன்ற நோய்கள் பரவின, இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு டு நூற்றி நாற்பத்தி நாலில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.